Hello YouTube family, welcome to Sugan's Home. எப்போவுமே பிரசாதம்லாம் பண்ணும்போது தனித்தனியாக பண்ணி டைம் வேஸ்ட் ஆகும்ல, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் பண்ணலாம். ஒரு தடவை நம்ம குக்கரில் வேக வச்சா ரெண்டு ரெசிபி பண்ணலாங்க. அதுவும் ஸ்வீட்டும் காரமும் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். பத்தே நிமிஷம் போதும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எந்த கன்ஃபியூஷனுமே இல்லாமல் நம்ம செய்கிற ரெசிபி சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவுமே இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடோ இல்லை குக்கர் யூஸ் பண்ணி பண்ணுற மெத்தடோ பண்ணுறோன்னா நம்ம குக்கர் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கணும், பெருசாக இருக்கணும். நான் ரெண்டு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன் ஸ்வீட் பண்ணுறக்காக. காரம் பண்ணுறக்காக கடலைப்பருப்பு மூணு கப் எடுத்திருக்கேங்க. டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பாத்திரம் கடைகளில் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல். இது வந்து மாவு ஜவ்வரிசி. இதை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் போட்டு வச்சாலே போதும். நம்ம தண்ணி ஊற்றும் போது ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சாலே போதும், நல்லா உப்பி பெருசாயிடும். நான் பாசிப்பருப்பு கூட ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து மாவு ஜவ்வரிசியை சேர்த்துக்கிறேங்க. மாவு ஜவ்வரிசி சேர்த்தும் போது அந்த பாயாசம் செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு கப் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. கடலைப்பருப்பு எல்லாம் ஊறவே வைக்க வேண்டியதில்லை. இன்ஸ்டண்ட்டாக நம்ம அப்படியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த டப்பாவில் போட்டு வச்சுட்டா போதும். வெறும் மூணே விசில் விட்டால் போதுங்க, பூ மாதிரி வெந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலையும் ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும். இந்த பாத்திரம் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த ப்ராடக்ட் சர்ச் பண்ணி பார்க்குறேன், இருந்தால் டேக் ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன். யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரில் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணோம்ல அந்த கடலைப்பருப்பையும் பாசிப்பருப்பையும் உள்ளே போட்டுட்டு ஒரு மூணு விசில் மட்டும் விட்டால் போதுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் துருவலை ரெடி பண்ணிடலாம். இந்த ரெண்டு ரெசிபிக்குமே தேங்காய் துருவல் கண்டிப்பாக தேவை. தேங்காய் வந்து கையில் துருவுனா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மூணு விசில் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம் பாருங்கள், பூ போல் வெந்திருக்குங்க. விசில் வந்து கேஸ்கட் இறங்கின உடனே பாத்திரத்துலேருந்து நம்ம வடிகட்டிடணும். அப்போ தான் கொல கொலன்னு ஆகாது. இப்போ எல்லாமே ஈவனாக வெந்துருச்சு. பாசிப்பருப்பு பாருங்கள், நல்லா மலர்ந்த நிலையில தான் இருக்குது. ஜவ்வரிசியும் ஒன்னோடு ஒட்டாமல் சூப்பராக வெந்திருக்கும். தண்ணியை மட்டும் நம்ம அளவாக வச்சுக்கிட்டா போதும். கடலைப்பருப்பில் இருக்கிற தண்ணியை வடிகட்டி வச்சுருங்க. முதல்ல நம்ம ஸ்வீட்டை பண்ணிடலாம். ஸ்வீட் பண்ணுறக்காக நம்ம ரெடி பண்ணோம்ல பாசிப்பருப்பையும் ஜவ்வரிசியும் நம்ம அப்படியே ஒரு கடாயில் சேர்த்திக்கணும். அடிகனமான கடாயாக இருந்தால் அடியெல்லாம் பிடிக்காதுங்க. இது கூட நான் ஒரே ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துறேன். ஒரு சொம்புனா ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தான். சொம்பு பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கு இல்லையா, நல்லா கலந்து விட்டுக்கணும். கட்டியெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டே கிளறி விடுங்க. ஒரு கப் வெல்லம் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக தேவைப்பட்டுச்சுன்னா இனியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது வெல்லம் உடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அந்த டைமில் வெல்லத்தை அவன்லேயோ அப்படி இல்லைன்னா இட்லி பானையிலையோ ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வச்சு எடுத்திங்கன்னா வெல்லம் நல்லா லூஸ் ஆகிடும். வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துறேன். ஏலக்காய் சேர்த்தும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இன்ஸ்டண்ட்டாக இடித்து சேர்த்துனீங்கன்னா அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அந்த ரெசிபிக்கு டேஸ்ட் கொடுக்குறதே இந்த ஏலக்காவோட வாசனை தான். நல்லா இடித்து சேர்த்தும் போது சும்மா கம கமன் இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சுக்குத்தூள் சேர்த்திருக்கேன். இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலரும் போது அதோட வாசனை ரொம்ப சூப்பராகவே வரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இது நல்லா கொதிச்சு வந்துடும். அந்த டைமில் ஒரு டம்ளர் பால் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுருங்க. பால் ஏடோடு இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்திக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். திரியாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா உடனே கெட்டி தட்டிடுங்க. நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. நான் ஒரு ஸ்பூன் வந்து கீ எடுத்திருக்கேன். நம்ம எந்த கீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். கீயை வந்து நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு இது கூட முந்திரி சேர்த்திக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த நெய்யில் வறுக்கும் போது சும்மா கம கமன்னு வாசனை வரும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு தீய விடாமல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம துருவி வச்ச தேங்காவை ஒரு கைப்பிடி அளவில் எடுத்துட்டு அந்த நெய் கூடையே போட்டுருங்க. நல்லா பொறு பொறுன்னு பொரியற சவுண்டு வரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணும்போது நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ பாயசம் ஒரு சைடில் கொதிக்குதுல்ல, அதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சிம்பிளான ஈஸியான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் வெறும் பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதுவும் ரெண்டு ரெசிபி அட் அ டைமில் ரொம்ப சூப்பராக சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக வீட்டிலையே செஞ்சிடலாங்க. சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ கிட்ஸுக்கு வேறு லீவ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்திடுங்க. சுட சுட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நமக்கும் வேலை ரொம்ப கம்மி. அடுத்தது காரம் செஞ்சிடலாமா? ஒரு நாலே பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரே ஒரு துண்டு இஞ்சி. இது வந்து மசாலா கடலைப்பருப்பு. மசாலா கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இனிப்பு மட்டும் செஞ்சால் பத்தாதுல்ல, கொஞ்சம் காரமும் சேர்த்தி செஞ்சால் சூப்பராக இருக்கும். கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்தி கொஞ்சோண்டு சீரகம் போடுங்க. சீரகம் போடுறதுனால ஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லது. சோம்பும் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சோம்பு பிடிக்காதவங்க அதை ஸ்கிப் பண்ணியிருக்கோங்க. நம்ம கொர கொரன்னு அரைச்சோம் இல்லையா மசாலா, அதையும் இது கூட சேர்த்து நல்லா பெரட்டிடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு மாதிரியே இருக்காதுங்க. மசாலாலாம் உள்ள ஃப்ளேவரில் இறங்கி செம்ம சூப்பராக இருக்கும். தண்ணியெல்லாம் நல்லா ஃபுல்லாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச கடலைப்பருப்பை உள்ளே இறக்கிட்டு தேவையான அளவில் உப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுருங்க. பெருங்காயத்தூள் போடும்போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கடலைப்பருப்பை நல்லா மசாலாவோட பெரட்டி விட்ருங்க. பச்சை வாசனை எல்லாம் போய் கடலைப்பருப்பு கூட மசாலா சேர்ந்த உடனே கம கமன்னு சும்மா வாசனை வரும். நீங்கள் இனியும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலன்னா சும்மா இருக்கிற நாள் கூட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கடைசியாக தேங்காய் துருவலை போட்டு பெரட்டி இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான மசாலா கடலைப்பருப்பு தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். சுண்டல் பிடிக்குங்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை அனுப்பிச்சுடுங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். Happy cooking.